ஒரு advocate டை நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்காங்க போலீஸ். இது அவரே அவர் வாயால ஒத்துக்கிறாரு. இந்த வீடியோவை கேளுங்க.
ஒரு advocate டை இவர் இதே மாட்டா நீ நான் பேசி இவருக்கு அவருக்கு அடிதடி இங்க நடந்திருக்கு. இல்ல, இந்த ஸ்டேஷன்ல நடந்துச்சா நடக்கலையா?
நடந்ததா இல்லையா?
இப்ப சொல்ல சொல்லுங்க. இவரோட நடவடிக்கைனால
இவரை வந்து
அடிச்சிருக்காரு, அடிச்சிருக்காரு, அடிச்சிருக்காரு.
இங்க பாருங்க, இவர் வந்து முத்து, இவர் வந்து வழக்கறிஞரா அடிச்சிருக்காரு.
புரியுதா? ஒத்துக்கிறீங்களா?
சோ இந்த வீடியோவை நீங்களே பார்த்திருப்பீங்க. வழக்கறிஞரை அடிச்சதை அவரே ஒத்துக்கிறாரு. இது நடந்ததுக்கு அப்புறம் இதே காவல் நிலையத்துல பாஸ்போர்ட் ரினிவலுக்காக வந்தவர்கிட்ட 3000 ரூபாய் லஞ்சம் கேட்டதா புகார் சொல்லியிருக்காங்க. அப்படி கேட்டதை தட்டி கேட்ட ஒரு வழக்கறிஞரையும் அடிச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அவர் இப்ப court ல காவல்துறைக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்காரு. சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் கூடிய விரைவில் வழக்கு தொடர போறாரு. சோ சட்டத்தை காக்க வேண்டிய காவல்துறையே இப்படி வழக்கறிஞரை போட்டு தாக்குனா சாதாரண மக்களோட நிலைமை என்ன? சோ அது மட்டும் இல்லாம அதே ஸ்டேஷன்ல ஒரு ஊனமுற்றவர் மாற்றுத்திறனாளி வந்ததுக்கு அவர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக அடிச்சு கொடுமைப்படுத்தி அவரை அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு புகார் வருது. சோ அதையும் நீங்க பாருங்க இந்த போட்டோல. சோ தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் சாக்குடி காவல் நிலையத்துல இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறதா தொடர்ந்து புகார் வருது. சோ அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியும் சரி, டிஜிபியும் சரி, தமிழக முதல்வரும் சரி உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம். மக்களாகி நீங்க என்ன நினைக்கிறீங்க காவல்துறை டிபார்ட்மெண்ட் பத்தின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.